அனைவருக்கும் வணக்கம். thulam ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரகதியில் செல்ல இருக்காருங்க. இதற்கு முன் உள்ள காலகட்டமான எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள் thulam ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் கூடிய விரைவில் குறிப்பாக ஒன்பதாம் தேதி வக்ரம் பெறுகிறாரு. அதற்கு முன் இந்த தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி thulam ராசி நேயர்களான நீங்கள் ஆன்மீகம், வாஸ்து, நவகிரக கோவில்களுக்கு சென்று எப்படி தரிசனம் செய்ய வேண்டும், பரிகாரங்களை மேற்கொள்ளும் முறைகள் என்ன, உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன என்பது குறித்தான முழு பலன்களையும் படித்து தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல அதற்கான வெப்சைட் லிங்கும் சேனல் பேஜ்ல அதற்கான வெப்சைட் லிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவற்றை கிளிக் பண்ணி படித்தும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். thulam ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், புதன் மற்றும் ராகு ஆகிய கிரகங்களினால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு உட்பட மற்ற கிரகங்களினால் எந்தவித அனுகூலத்தையும் இந்த காலகட்டங்கள்ல குறிப்பா இந்த எட்டாம் தேதி வரை நீங்கள் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. தேவையான வருமானத்தை அளித்தருள்வார் சுக்கிரன். அதே போல் ராகுவினாலும் அவ்வப்போது எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கை கொடுக்கும் விதமா அமையிருக்குது. இருந்தாலும் கூட வரவிற்கு ஏற்ற செலவுகள் இருப்பதால சேமிப்பதற்கு சாத்தியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு நிலை கொண்டிருப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை இருந்து கொண்டேதாங்க இருக்கும். மருத்துவ செலவுகளை உங்களால் தவிர்க்க இயலாது. திருமண முயற்சிகளில் அலைச்சல் தாங்க அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் விரக்தி ஏற்படுங்க. இதற்கும் குடும்ப கவலைகள் காரணமாக அமையிருக்குது. குடும்பத்திலும் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறையுங்க. பரஸ்பர வாக்குவாதமும் குற்றம் சாட்டலும் குடும்ப அமைதியும் மகிழ்ச்சியையும் பாதிக்குங்க. விலையுயர்ந்த பொருட்கள், பணம் ஆகியவற்றை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா பணம் மற்றும் பொருட்கள் களவு போக சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் எடுத்து காட்டுது. அதே போல் thulam ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதிக்கு செல்வதற்கு முன் உள்ள இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது சனி பகவான் வக்ரகதியில் அனுகூலமற்று சஞ்சரிப்பதால் அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. மேலதிகாரிகளுடன் பழகுவதில் நிதானமாக இருக்க வேண்டுங்க. நிர்வாகத்தினரை பற்றி சக ஊழியர்களுடன் விமர்சிக்க வேண்டாங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் கவனித்து வருகிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதே போல் மேலதிகாரிகள் சனி பகவானுடைய நிலை சூட்சமமாக எடுத்துக்காட்டுது. மேலும் சக ஊழியர்களுடன், குறிப்பா எதிர்பாலின ஊழியர்களுடன் நெருக்கமாக பழக வேண்டாம். உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளத கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. பெற்ற தாய் தன் குழந்தையை பாதுகாப்பது போன்று கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே சூழ்நிலைகளை அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. thulam ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல தொழில்காரகரான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான மகரத்தை நோக்கி தனது வக்ரகதியில் அணுகி கொண்டிருப்பதால உங்களுடைய லாபத்தை காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. மேலும் பல தருணங்கள்ல பண நெருக்கடி ஏற்படக்கூடும். அத்தகைய சமயங்கள்ல ராகு உங்களுக்கு உதவி செய்யும் விதத்தில் அமையிருக்கிறாருங்க. கெடுப்பதில் மற்றும் ராகு கடினமானவர் அல்லங்க, கொடுப்பதிலும் தன்னிகரற்றவருங்க. இந்த உண்மையை thulam ராசி அன்பர்கள் இந்த தருணங்கள்ல காண முடியும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல் thulam ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் எட்டு ஒன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கும் வரை மேலும் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது தலை கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சுக்கிரனுடன் புதனும் சுபபலம் பெற்று ராகுவும் அனுகூலமாக இருப்பதால புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. இருப்பினும் வருமானமும் நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. கூடுமான வரையில் சிக்கனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் சிறு அளவில் முதலீடு செய்து புதிய படங்களை எடுக்கலாங்க. லாபத்தை சற்று தாராளமாகவே அள்ளி கொடுத்து விடுவார் என்பதால நீங்கள் எடுக்கக்கூடிய படம் நல்ல கருத்துடன் இருக்கும்போது அனுகூலமான நிலையில் சஞ்சரிக்கும் ராகு அதற்கு தகுந்த போல் லாபத்தையும் அள்ளி கொடுப்பார் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் thulam ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் கையாள வேண்டியிருக்கும் என்று பார்க்கும்போது இந்த காலகட்டம் முழுவதுமே கல்வித்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. கிரகிப்பு திறனும் நினைவாற்றலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குதுங்க. ராகு உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதால் விளையாட்டு துறையிலும் சிறந்து விளங்க இருக்கீங்க. நேர்முக தேர்வுகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தால் வெற்றி கனியை எளிதில் எட்டி பிடித்து விடுவீங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் உதவியும் வழிகாட்டுதல்களும் தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. சூரியனும் விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. விளைச்சலும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. அஷ்டமத்தில் குரு நிலை கொண்டிருப்பதால் அடிக்கடி ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு வயல் பணிகள்ல கவனம் பாதிக்கப்படுங்க. அது பணிகள் கவ தேவைக்கு அதிகமான வரும் தண்ணீரால் செழித்து வரும் பயிர்கள் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராகுவினுடைய உதவியும் அவ்வப்போது உங்களுக்கு கிடைக்க இருக்குது. இருந்தாலும் வக்ரகதியில் உலாவரும் சனியினாலும் அஷ்டம ராசியில் நிலை கொண்டுள்ள குருவினாலும் குடும்ப கவலைகள், கற்பனையான பயம் ஆகியவை மன நிம்மதியை பாதிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் தங்களுடைய பொறுப்புகள்ல மிகவும் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை சனி பகவானுடைய நிலை எடுத்து காட்டுது. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சோளிங்கபுரம் எனும் சக்தி வாய்ந்த திருத்தல தரிசனம் நல்ல பலனை அளிக்குங்க. தினமும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சோஸ்திரத்தை காலை மாலை இரு வேளைகளிலும் சொல்லி வந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.